அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் யூனிட் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஒன்பதாயிரம் யூனிட் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், முடிக்கவும் போறோங்க. ஓகேங்களா? ஸோ முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தடவை வந்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கண்டென்ட்லாம் ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம தடவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து விட்டுட்டு நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். ஓகே, நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலில் கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என ஜெயகாந்தன் யாரை புகழ்ந்தார் அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை தான் வந்து ஜெயகாந்தன் வந்து இப்படி புகழ்ந்திருப்பாரு தன்னுடைய பாடல்ல. ஓகே, ஸோ இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன், ஜெயகாந்தன் அவர்கள் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியானது டேஷ் என்ற தொகுப்பில் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஸோ எந்த தொகுப்புல வந்து அது இடம்பெற்றிருக்கு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ எந்த தொகுப்புல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா யுகசந்தி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யுகசந்தி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ எதற்காக எழுதுகிறேன் அப்படின்றது யாரு, ஜெயகாந்தன் தான் எழுதியிருப்பாரு. அது யுகசந்தி அப்படின்ற தொகுப்புல தான் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு டென்த் புக்கை பொறுத்தவரையிலும் சிறுகதை மன்னன் அப்படின்றத ஜெயகாந்தன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம அதே வந்து எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ சீதா இதுக்கான ஆன்சர். ஜெயகாந்தன் தான் வந்து சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, கூற்றை கவனி. அதாவது நாகூர் ரூமி. நாகூர் ரூமி சார்ந்த அந்த கூற்றுகள் தான் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று கூற்றுகள் பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் முகமது ரஃபி. ஆமாங்க, முகமது ரஃபி அப்படின்றதான் நாகூர் ரூமியோட இயற்பெயர். கரெக்ட் தான். இவர் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தார். ஆமாங்க, தஞ்சை மாவட்டத்தில் தான் வந்து இந்த நாகூர் ரூமி வந்து பிறந்திருப்பாரு. கரெக்ட் தான். கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படைத்துள்ளார். சோ கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற நாவல் யாருடையதுனா இந்த நாகூர் ரூமி அவர்களுடைய தான். அப்ப இந்த கூற்றும் சரி அப்படின்றதால எல்லாமே அங்க சரியா இருக்கு. டி தான் சார், இது அனைத்துமே சரி. நாகூர் ரூமி எண்பதுகளில் டேஷ் என்ற இதழில் எழுத தொடங்கினார். அப்ப பாருங்க, முகமது ரபி அப்படின்ற இயற்பெயர் கொண்ட அந்த நாகூர் ரூமி எண்பதுகள்ல வந்து எந்த இதழில் வந்து தன்னோட கவிதைகள் வந்து எழுத தொடங்கியிருப்பாரு அப்படின்னா சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கணையாழி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். கணையாழியில் தான் வந்து எழுத தொடங்கியிருப்பாரு. ஆனா இவர் வந்து பார்த்தோன்னா குங்குமம், புதிய பார்வை, குமுதம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், சுபமங்களா, மீட்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய படைப்புகள் வெளியாகியுள்ள இதழ்கள். ஆனா இவர் எங்க எழுத தொடங்கியிருப்பாருன்னா கணையாழியில தான் வந்து எழுத தொடங்கியிருப்பாரு.
முகமது ரபி கவிதை தொகுதிகளில் தொடர்பற்றது எது? சோ முகமது ரபியோட கவிதை தொகுதிகள் வந்து இருக்குங்க. அதுல எது தொடர்பற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கிய வெளிவட்டம் தான் தொடர்பற்றது. ஏன்னா இவருடைய கவிதைகள் வெளிவந்த இதுதான் வந்து இலக்கிய வெளிவட்டம். சோ நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இது மூன்றுமே இவருடைய கவிதைகள். நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இது மூன்றுமே நாகூர் ரூமியோட அந்த கவிதை தொகுப்புகள். ஆனா இலக்கிய வெளிவட்டம் அப்படின்றது அவர் கவிதை வெளிவந்த ஒரு இதழ். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தேம்பாவணி. ஓகேங்களா? சோ தேம்பாவணி சார்ந்த கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல திருமுழுக்கு யோவான், திருமுழுக்கு யோவான் சார்ந்த மூன்று கூற்றுகள். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர். ஆமாங்க, இவர் வந்து கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர், கரெக்ட் தான். அருளப்பன் என குறிப்பிடப்படுகிறார். ஆமாங்க, இந்த திருமுழுக்கு யோவான் வந்து எப்படி குறிப்பிடப்படுறாரு? அருளப்பன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுறாரு. இதுவும் கரெக்ட் தான். கிறிஸ்துவின் வருகையை முன்னரே அறிவித்த முன்னோடி. ஆமாங்க, கிறிஸ்துவன்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ண போறாரு, இந்த உலகத்துல வந்து வரப்போறாரு, நிறைய நன்மைகள் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாலே அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா யாருங்க? இந்த திருமுழுக்கு யோவான், அருளப்பன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருமுழுக்கு யோவான் தான். அப்ப எல்லா கூற்றுமே இங்க சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து வீரமா முனிவரால் கருணையன் என குறிப்பிடப்பட்டவர் யார்? சோ வீரமா முனிவரால் கருணையன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டவர் யார்? சூப்பர். ஸோ இங்க ஆப்ஷன் நான் தப்பா டைப் பண்ணிட்டுக்கிறேன். திருமுழக்கு யோவான் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ டில வரணுங்க, திருமுழுக்கு யோவான் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கருணையன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவரால் குறிப்பிடப்பட்டவர் யாருன்னா திருமுழுக்கு யோவான் தான் வந்து வீரமாமுனிவரால கருணையன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, குறிப்பிடப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து தவறானது எது? ஸோ கொடுக்கப்பட்டதுல சொற்பொருள்ல தவறானது எது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ சேக்கை அப்படின்னா உடல், தவறுங்க. ஸோ ஏவே வந்து இங்க தவறாதான் இருக்கு. ஏன்னா யாக்கை, யாக்கை அப்படின்னா தான் வந்து உடல்னு வரணும். சேக்கை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா படுக்கைன்னு வரணும். ஓகேங்களா? சேக்கைனா படுக்கைன்னு வரணும், யாக்கைனா உடல்னு வரணும். ஓகேங்களா? அப்ப ஏ தவறா இருக்கு. பிணித்து அப்படின்னா கட்டி, கரெக்ட் தான். இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர், தயங்கு அப்படின்னா அசைந்து, இதுவும் கரெக்ட் தான். அப்பங்க ஏதான் வந்து எங்கன்னா இருக்குங்க, தவறா இருக்கு. சேக்கை அப்படின்னா படுக்கைன்னு வந்திருக்கணும், யாக்கைனா உடல்னு வந்திருக்கணும். அடுத்து அசும்பு என்பதன் பொருள் யாது? அசும்பு அப்படின்றதோட பொருள் யாது அப்படின்றத வந்து கேள்விங்க. ஓகேங்களா? அசும்பு அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர், நிலம். டி தான் இதுக்கான ஆன்சர். நிலம் அப்படின்றத வந்து அசும்பு. அசும்பு என்பதன் பொருள் வந்து நிலம். ஓகேங்களா? சோ கிளை அப்படின்னா கொம்பு, கொம்பு என்பதோட பொருள் தான் வந்து கிளை. கான், கான் அப்படின்றதோட பொருள் தான் வந்து காடு. தேம்ப, தேம்ப என்பதோட பொருள் தான் வந்து வாடை. தேம்ப என்பதோட பொருள் தான் வந்து வாடை. ஓகேங்களா? அப்போ அசும்புனா வந்து நிலம்னு வரணும். டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ உங்க கொடுக்கப்படுறதுல சொற்பொருள்ல பொருந்தாம இருக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஓர்ந்து, ஓர்ந்து அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நினைத்து, கரெக்ட் தாங்க. ஓர்ந்து அப்படின்னா வந்து நினைத்து.
உவமணி, உவமணி அப்படின்னா மணமலர், இதுவும் கரெக்ட் தான். படலை அப்படின்னா வாழும் வழி, தவறுங்க. படலை அப்படின்னா என்னன்னு வரணும்? மாலை. படலைனா வந்து மாலைன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ உய்முறை அப்படின்னா தான் வாழும் வழி. உய்முறை அப்படின்னா தான் என்ன வரணுங்க? வாழும் வழி அப்படின்னு வரணும். படலை அப்படின்னா மாலைன்னு வரணும். துணர்னா மலர்கள், இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? படலைனா மாலைன்னு வந்திருக்கணும். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பார்க்கறதுக்கு முன்னால இந்த டென் கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடுறேன் வேகமா. ஜெயகாந்தன் பேசி அவர் எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்புல கட்டுரையா தொகுக்கப்பட்டது எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னா யுகசந்தி அப்படின்ற பகுதியில் தான் இருக்கு. சிறுகதை மன்னன் அப்படின்னா ஜெயகாந்தன். டென்த் புக்கில் நம்மளுக்கு வந்து ஜெயகாந்தன் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம அப்படியே படிச்சுப்போம். நாகூர் ரூமி அப்படின்னா வந்து பார்த்தா இவருடைய இயற்பெயர் முகமது ரவி, தஞ்சை மாவட்டத்துல பிறக்கிறாரு. கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற நாவல் வந்து இவருடையது. எல்லாமே கரெக்ட் தான். நாகூர் ரூமி எண்பதுகளில் டேஷ் இதழில் எழுத தொடங்கினார். ஓகே, நாகூர் நாகூர் ரூமி வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுகள்ல கணையாழி அப்படின்றதுல எழுத தொடங்கியிருப்பாரு. ஸோ முகமது ரபி கவிதை நூல்களில் தொடரப்பட்டது இலக்கிய வெளிவட்டம், நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இது மூணுமே அவருடைய கவிதை தொகுப்புல வரக்கூடியது. அடுத்து கூற்றை கவனில திருமுழுக்கு யோவான் சார்ந்த மூன்று கூற்றுகள் பார்த்தோம். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் அருளப்பன் குறிப்பிடப்படுறாரு. கிறிஸ்துவோட வருகை அவர் தான் அறிவிச்சிருப்பாரு. வீரமாமுனிவரால் கருணையன் என குறிப்பிடப்பட்டவர் யாருன்னா திருமுழுக்கு யோவான். ஓகேங்களா? அது டீல நான் உங்களுக்கு டைப் பண்ணி அப்புறம் ஆப்ஷன் பிடிஎஃப்ல கொடுத்துருவேன். இதுல தவறான இருக்கிறது சேக்கை. சேக்கை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உடல்னு வரக்கூடாது, ஏன்னா யாக்கைனா தான் உடல், சேக்கைனா படுக்கை. அசும்பு அப்படின்றதோட பொருள் வந்து நிலம். இங்க எது தவறா இருக்கு? படலை. படலைனா மாலைன்னு வந்திருக்கணும். உய்முறை அப்படின்னா தான் வாழும் வழி அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பாருங்க. கடிந்து என்பதன் எதிர்ச்சொல் யாது? கடிந்து என்பதோட எதிர்ச்சொல் யாது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கூடவே என்ன பண்ணுங்க, இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் போடுறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து யூனிட் எயித்துக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம போடாமல் இருக்குது. இப்போ நம்ம அது போடுறப்போ சில பேர் வந்து எனக்கு அந்த பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்றப்போ ஆன்சர் கீயோட வேணும் அப்படின்னு சில பேர் சொல்றீங்க. ஆன்சர் கீ இல்லாம கொடுங்கன்னு வேறு நிறைய பேர் சொல்றீங்க. ஓகேங்களா? சில பேர் நான் டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம் சார், எனக்கு ஆன்சர் கீ இல்லாம கொடுங்கன்னு சொல்றீங்க. சில பேர் வந்து எனக்கு ஆன்சர் கீயோட கொடுங்க, நாங்கள் ரிவிஷன் பண்ண போறேன்னு சொல்றீங்க. ஸோ அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க. நான் ஏன்னா வந்து உங்களுக்கு ஆன்சர் கீயோட அப்லோட் பண்ணணுமா இல்லை ஆன்சர் கீ இல்லாமல் அப்லோட் பண்ணணுமா நீங்க இந்த வீடியோல சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்து அந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நான் கொஸ்டின் ரெடி ஆயிடுச்சு, ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் போட்டு நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறப்ப நான் அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின தகவலும் கொஞ்சம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் சொல்லுங்க. எவ்வளோ பேர் வந்து மெஜாரிட்டி எவ்வளோ சொல்றீங்களோ நான் அதுக்கேற்றாப்புல வந்து போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க.